வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். அவர்கள் நிலைகுலையும் அளவுக்கு நம் நுழைவு அமைய வேண்டும். முழங்கட்டும் சங்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, solvent அப்படிங்கிற ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த solvent எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளம்பர்ஸ் வந்து பைப் ஓட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த சால்வெண்ட்டில் என்ன ஒரு புது விஷயம், இதில் என்னடா புதுசு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சால்வெண்ட்டில் வந்து ஸ்ப்ரே டைப் வந்து புதுசாக வந்து மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்ப்ரே டைப் சால்வெண்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய solvent வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, கையால் மேனுவலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சால்வெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஸ்ப்ரே டைப்பு. ஸோ வித்தியாசமாக புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதனுடைய பயன்கள் என்ன, அதனுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, குறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைய பதிவில். ஸோ இது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய உடனுக்குடன் வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து சால்வெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த சால்வெண்ட்டை வந்து நம்ம வந்து solvent solution ரெண்டு விதமாக இதை சொல்லுவாங்க. ஸோ ப்ளம்பர்ஸ் வந்து ரெண்டு டைப்பாகவும் இதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து அந்த solvent எப்படி வந்து யூஸ் பண்ணுவோம், அதில் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நார்மல் டைப் solvent வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து மேனுவலாக கையால் அப்ளை பண்ணுவோம். ஸோ அது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு லென்த்தாக ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சால்வெண்ட்டை எடுத்து நம்ம வந்து பைப்பில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலாக உள்ளது. நார்மல் டைப் சால்வெண்ட்டில் வந்து மூணு டைப்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பிவிசி solvent, இன்னொன்று யூபிவிசி solvent, இன்னொன்று சிபிவிசி solvent. ஸோ இதை பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுற நபர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போடுறேன். ஸோ இப்போ வந்து நார்மல் solvent வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த ஸ்ப்ரே டைப் solvent வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்ப்ரே டைப் solvent அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து மேனுவலாக கையால் எடுத்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. இதை வந்து நம்ம வந்து எந்த இடத்துல அப்ளை பண்ணுமோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி, நம்ம வந்து பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ப்ரே டைப்பில் தான் இது இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே மாதிரி அடித்து தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நார்மல் சால்வெண்ட்டுக்கும் ஸ்ப்ரே டைப் சால்வெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள். இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே டைப் சால்வெண்ட்னா என்னென்னு பார்த்துட்டோம், நார்மல் சால்வெண்ட்னா என்னென்னு பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே டைப் சால்வெண்ட்டினுடைய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே டைப் solvent அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இதனுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் சால்வெண்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இதனுடைய முதல் அட்வான்டேஜஸ்ஸு. ஸோ மல்டி பர்பஸ் solvent அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு நார்மல் சால்வெண்ட்டில் UPVC solvent, CPVC solvent, PVC solvent அப்படின்னு ஒரு 3 விதமான solvent சொன்னேன் இல்லையா. இது வந்து 3 விதமான பைப்புக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ அதாவது பிவிசி solvent வந்து நம்ம பிவிசி பைப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் லைன் பைப்ஸு. அதுக்கடுத்து சிபிவிசி solvent அப்படின்னா என்னென்னாக்கா, அது வந்து ஹீட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு. ஸோ அது வந்து எல்லோ கலரில் இருக்கும். அதுக்கடுத்து யூபிவிசி solvent அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒயிட் கலர் பைப்பாக இருக்கும். அது வந்து கூலிங் வாட்டருக்கும் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம நார்மல் வாட்டருக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுதான் யூபிவிசி பைப்புன்னு சொல்கிறது. இது 3 விதமான பைப்புக்கும் 3 விதமான தனித்தனி solvent இருக்கும். ஸோ இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்த மாதிரி நமக்கு இந்த ஈஸி ஸ்ப்ரே solvent இருக்கிறது இதனுடைய முதல் அட்வான்டேஜு. அதுக்கப்புறம் இது வந்து வேஸ்டேஜ் அதிகமாக இருக்காது. ஸோ நார்மல் சால்வெண்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணும்போது கீழே சிந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நார்மல் சால்வெண்ட்டை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் அது கட்டி பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஸோ காற்று உள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அது கட்டி பிடிச்சிரும். ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஈஸி ஸ்ப்ரே solvent வந்து நமக்கு ஓவர் கம் பண்ணுது. ஸோ இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜஸ்ஸு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறத வந்து இதில் வந்து கம்மியாக பயன்படுத்துவோம். ஸோ மேனுவலாக நம்ம எடுக்கும்போது நமக்கு தேவையான அளவை விட கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்ப்ரே டைப் அப்படின்னு நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸ்ப்ரே டைப்பில் நம்ம solvent யூஸ் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ அதிகமான யூசேஜஸ் வந்து இது வந்து நமக்கு வந்து தடுக்கும். ஸோ இப்போ இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ரேட்டு தான் கொஞ்சம் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு நார்மல் plumber வந்து ஒரு இடத்துக்கு ஒர்க்குக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா 3 டைப் ஆஃப் சால்வெண்ட்டையும் கையில் எடுத்துகிட்டு போய் வேலை பார்க்குறதுக்கும் ஒரே மல்டி பர்பஸ் சால்வெண்ட்டை வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் வேலை பார்க்குறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. ஸோ தனித்தனியாக solvent எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம போய் வேலை பார்க்குறதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம ஒரு மல்டி பர்பஸ் சால்வெண்ட்டை வந்து நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு டைமும் ஈஸியாக சேவ் ஆகும். ஸோ வேஸ்டேஜஸும் அதிகமாக இருக்காது. காஸ்ட் வைஸாகவும் இது நமக்கு வந்து ஒரு ப்ளம்பருக்கு வந்து இது வந்து காஸ்ட் வைஸாகவும் நம்ம உங்களுக்கு வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ இது வந்து காஸ்ட் வைஸாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அட்வான்டேஜஸாக இருக்கும். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதனுடைய ரேட்டு தான் உங்களுக்கு வந்து நான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்னேன். ஸோ இந்த ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 28 ml solvent வந்து 95 ரூபா எம்ஆர்பியும், 50 ml solvent 150 ரூபா எம்ஆர்பியும், 120 ml spray solvent 350 ரூபாயும், 250 ml spray type solvent 550 ரூபா எம்ஆர்பியும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் அதனுடைய ரேட்டு. இதனுடைய அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு இப்போ வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது போன்ற நல்ல பதிவுகள் நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ மீண்டும் இது போன்ற நல்ல பதிவுகளை நம்மளுடைய அடுத்த வீடியோஸில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.
சூப்பரா இருக்கு. என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.